ஆடி அமாவாசையை ஒட்டி நெல்லை மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி நதிக்கரையில் பல்லாயிரக்கணக்கானோர் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் சுடலைக்குமார்.
நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள் என்பார்கள். இந்த பித்ருக்கள், அதாவது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாதன் காரணமாக பல்வேறு தோஷங்கள், திருமண தடை மற்றும் குழந்தை வரம் உள்ளிட்ட பல்வேறு தோஷங்களை நீக்குவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மற்றும் தை அமாவாசை நாட்களில் ஆறு, குளம், கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று தங்களுடைய முன்னோர்களை நினைத்து பித்ருதோஷம் கழித்தால் அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பல்வேறு தோஷங்களும் நீக்கி வாழ்வில் செழிக்கும் என்பது காரணத்துக்காக தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நிகழ்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நெல்லை மாவட்டம் பாபநாசம் தாமிரபரணி நதிக்கரையில் பார்த்தோமானால் அதிகாலை 3 மணி முதல் தொடர்ச்சியாக பொதுமக்கள் இங்கு வருகை தந்து எள் வைத்து தங்களுடைய முன்னோர்களுக்கு நினைத்து அந்த பித்ருதோஷமானது தொடர்ச்சியாக அளித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த திருநெல்வேலி மாவட்டம் மட்டுமின்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசம், வண்ணார்பேட்டை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இந்த பித்ருதோஷம் கழிக்கும் நிகழ்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது வரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தொடர்ச்சியாக இந்த பாபநாசத்திற்கு வருகை தந்து வருகின்றனர். இந்த பாபநாசத்தை பொறுத்தவரையில் பாபத்தை நீக்கக்கூடிய இந்த பாபநாசத்திற்கு வருகை தந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால், புனித நீராடினால் கண்டிப்பாக தங்களுடைய வாழ்வில் நலம் கொளிக்கும் என்பதற்காகவே தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வருகை தரும் பக்தர்களின் கூட்டமானது அதிகரித்து காணப்படுகிறது. அந்த வகையில் இங்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் வசதிக்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சுமார் 200க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. மேலும் பாதுகாப்புகளை பொறுத்தவரையில் நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் சுமார் 600க்கும் மேற்பட்ட காவல்துறையினர், 2 டிஎஸ்பிக்கள் மற்றும் 15 இன்ஸ்பெக்டர்களுக்கு தலைமையில் பாதுகாப்பானது காவல்துறையின் தரப்பில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக வாகன நெரிசல், அதாவது பாபநாசம் மற்றும் சொரிமுத்தையனார் கோயிலில் ஆண்டுதோறும் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பொதுமக்கள் வருகை தருவதன் காரணமாக வாகன நெரிசல் தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. இதன் காரணமாக இதனை தடுக்கும் விதமாக பாபநாசத்திற்கு வரக்கூடிய வழியில் 3 சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு ஆங்காங்கே தனியார் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கிருந்து அரசு பேருந்துகளில் இந்த பாபநாசம் மற்றும் சொரிமுத்தையனார் கோவிலுக்கு செல்வதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு வசதியும் பலமாக செய்யப்பட்டுள்ளது. மேலும் இங்கு வரக்கூடிய பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தாமிரபரணி நதிக்கரையில் குளிக்கும் போது தங்களுடைய ஆடைகள் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை இந்த தாமிரபரணி நதிக்கரையில் போடுவதால் இந்த நதியின் புனிதத்தன்மை கெடுவது மட்டுமின்றி சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுவதால் அதனை தடுப்பதற்கு மக்களாகிய அனைவரும் ஒன்று சேர்ந்து முயன்றால் மட்டுமே முடியும் என்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகம் மற்றும் அம்பாசமுத்திரம் செய்தியாளர் முத்துப்பாண்டியுடன் சுடலைக்குமார், News 7 Tamil, பாபநாசம்.